Koo Koo T V. Kirpur ராஜ்யம் ரொம்ப அழகான ஒரு ராஜ்யம். இந்த ராஜ்யத்துல நாலாபுறமும் காடு, அழகான மலைகள், அருவிகள், குளங்கள் இருந்தது. இதெல்லாம் இந்த ராஜ்யத்துல நாலாபுறமும் அழக சேர்த்துக்கிட்டு இருந்தது.
நம்மளோட இந்த கீர்பூர் இவ்வளோ அழகாக இருக்கிறதால நான் இறந்து போனதுக்கு அப்புறமும் இங்கே தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
மகாராஜா, ஏன் இந்த மாதிரியெல்லாம் நீங்க பேசுறீங்க?
உண்மையை தான் சொல்கிறேன். நம்மளோட ராஜ்யம் ஒரு சொர்க்கத்தை விட குறைவா என்ன?
அது இல்ல மகாராஜா, நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த அழகு அந்த ஸ்வர்க்கத்துல கூட கிடைக்காதுன்னு சொல்ல வரேன். அந்த அளவுக்கு நம்ம ராஜ்யத்துல இருக்கு. ஆனா இந்த அழகுதான் நம்ம ராஜ்யத்துக்கு தீங்காவும் அமைஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதை நினைக்கும் போது எனக்கும் வருத்தமாக தான் இருக்கு மகாராணி. ஒருவேளை இந்த அழகு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ராஜ்யத்தோட சந்தோஷத்துக்கு எதிரியாக மாறிடக்கூடாது. எப்போவாவது வேற ராஜ்யத்தோட ராஜாவுக்கு நம்ம ராஜ்யத்தோட அழகை பற்றின விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சுன்னா அவங்க நம்ம ராஜ்யத்தை அபகரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
அவங்களால முயற்சி மட்டும்தான் பண்ண முடியும் மகாராஜா. நீங்க இருக்கும்போது எந்த ஒரு எதிரியாலையும் நம்ம ராஜ்யத்தை எதுவும் பண்ண முடியாது.
இப்போ எனக்கு வயசாகிக்கிட்டே இருக்கு மகாராணி. இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் நான் நம்ம ராஜ்யத்தை பாதுகாக்க முடியும்? இப்போ நான் ராஜ்யத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சே ஆகணும்.
ராஜா இப்படி சொன்ன உடனே ராணியோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா அவங்களால இந்த ராஜ்யத்துக்கு ஒரு வாரிசை கொடுக்க முடியல. ஆனாலும் ராஜா ரொம்பவே வீரமானவர். ஆனா இப்ப அவருடைய வயசு நாளுக்கு நாள் அதிகமாய்க்கிட்டே இருந்தது. இப்போ நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும் மகாராஜா. இது நம்ம ராஜ்யத்தோட நலனுக்கு ரொம்ப அவசியம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்களுக்கும் இந்த ராஜ்யத்துக்கும் ஒரு வாரிசை கொடுக்க முடியல. இப்படி சொல்லிட்டு ராணியோட கண்கள்ல இருந்து கண்ணீர் சிந்த ஆரம்பிச்சது.
நீங்கள் காரணம் இல்லாமல் உங்கள் கண்ணீரை சிந்தாதீங்க மகாராணி. உங்களால் எனக்கு வாரிசை கொடுக்க முடியல. இதில் உங்களோட தப்பு எதுவும் கிடையாது. இது எல்லாமே அந்த கடவுளோட விருப்பம்தான். எப்போ யாருக்கு சந்தோஷம் கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அவர் எப்போ வேணாலும் நம்ம சந்தோஷத்தை பறிச்சிடுவார்.
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க மகாராஜா. ஆனா இதுக்கு மேலேயும் நாம நேரத்தை கடக்க கூடாது. நான் சீக்கிரமா உங்களுடைய இன்னொரு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யறேன். இப்ப ராஜ்யம் முழுக்க சந்தோஷம் நிறைய ஆரம்பிச்சது. ஏன்னா ராஜாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் நடந்துகிட்டு இருந்தது. அரண்மனையோட அந்த முழு ராஜ்யமும் கல்யாண பொண்ண மாதிரி அலங்கரிச்சாங்க. அப்புறம் ரொம்ப கோலாகலத்தோட ராஜாவுக்கு ரெண்டாவது கல்யாணமும் நடந்தது.
ஹே ஈஸ்வரா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இந்த தடவை என்னோட ராஜ்யத்தை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு புத்திரன் கண்டிப்பாக கிடைப்பான்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல ராஜாவுக்கு ரெண்டாவது கல்யாணம் ஆகியும் ரெண்டு வருஷத்துக்கு மேல கடந்து போயிடுச்சு. ஆனாலும் ரெண்டாவது மனைவி மூலமாவும் ராஜாவுக்கு எந்த ஒரு வாரிசும் கிடைக்கல.
எனக்கு தான் கொஞ்சம் கூட அதிர்ஷ்டம் இல்லைன்னு தோணுது. அதனால தான் அந்த கடவுளும் என் மேலே கருணை காட்டவே மாட்டேங்கிறாரு.
இல்ல மகாராஜா, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல. உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் மூலமாவும் எந்த வாரிசும் கிடைக்கல.
எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, கூடிய சீக்கிரமே அந்த நல்ல மனுஷன் நம்மளை நோக்கி வரப்போகிறான். ஏன்னா இப்போ என்னோட உடம்பு கூட கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்குது.
ராஜா பயங்கரமா இரும்ப ஆரம்பிச்சாரு. உங்களுக்கு ஒன்றும் இல்லையே மகாராஜா?
ஆ, நான் நல்லதாக இருக்கேன். கொஞ்சம் மனசு வருத்தமாக இருக்கு. நீங்கள் மொத்த ராஜ்யத்துலேயும் நான் சொல்கிறத அறிவிக்க செய்யுங்க. யார் ஒருத்தன் எப்படியாவது என்னோட மனசை சந்தோஷப்படுத்துகிறானோ நான் அவனுக்கு இனாம் கொடுக்குற விதமாக அவனை ராஜாவாக்கிடுறேன்.
சரிங்க மகாராஜா, உங்களுடைய இந்த செய்தியை இந்த ராஜ்யம் முழுக்க நான் தெரிவிக்கிறேன். ராணி சொன்னதுனால ராஜ்யத்தோட செய்தியாளர் ராஜ்யம் முழுக்க ராஜா சொன்ன இந்த செய்திய பரப்பினாரு. அதாவது யாரு ராஜாவோட மனசை சந்தோஷப்படுத்துறாங்களோ அவங்க இந்த ராஜ்யத்தோட ராஜாவா ஆவாங்கன்னு. இந்த செய்தியை கேட்டதும் ராஜ்யத்தை சேர்ந்த எல்லாரும் வெவ்வேறு வழிகளை செய்ய ஆரம்பிச்சாங்க.
இந்தாங்க மகாராஜா, இந்த வாசனையுள்ள பூக்களோட மாலையை போட்டுக்கங்க.
இந்த மாதிரி பூவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
மகாராஜா, நான் இந்த பூக்களை இமயமலைக்கு போய் உங்களுக்காக மட்டும் பறிச்சுட்டு வந்தேன் தெரியுமா?
அந்த மனிதர் ராஜாவோட கழுத்துல அந்த பூ மாலையே போட்டாரு. அப்புறம் இதனால ராஜாவோட மனசு சந்தோஷமாகல. அப்புறம் அந்த மனிதர் அந்த இடத்த விட்டு போனாரு. அப்புறம் அடுத்த மனுஷர் முன்னாடி வந்தாரு.
இந்தாங்க மகாராஜா, நான் இந்த ஆடைகளை உங்களுக்காக மட்டும்தான் செஞ்சு கொண்டு வந்தேன். குளிர்காலத்துலேயும் இது உங்களுக்கு கதகதப்பாக இருக்கும் தெரியுமா?
அந்த மனுஷர் ராஜாவுக்கு கோட் கொடுத்தாரு. ஆனா ராஜாவுக்கு அந்த கோட் மூலமா கூட சந்தோஷம் ஏற்படல. அப்புறம் அந்த மனிதரும் அந்த இடத்த விட்டு போனாரு. அப்புறம் மூணாவதா ஒரு ஆள் ராஜா கிட்ட வந்தாரு. அவருடைய கையில ஒரு பெரிய பானை வச்சிருந்தாரு. அவரு அந்த பானைய ராஜாவுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சாரு.
இந்தாங்க மகாராஜா, என்னோட தரப்புல இருந்து இந்த சின்ன பரிசை நீங்க ஏத்துக்கோங்க.
ராஜா அந்த பானை கிட்ட வந்தாரு.
இந்த பானைக்குள்ள என்ன இருக்கு அதை நீங்களே பாருங்களேன் மகாராஜா.
ராஜா தன்னோட கைய அந்த பானைக்குள்ள விட்டாரு. அது தங்க நகைகள், வைரம், வைடரியம் இந்த மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை எடுத்தாரு.
இது இதெல்லாம் என்னது மகாராஜா? இதெல்லாம் என்னோட அப்புறம் என்னோட முன்னோர்கள் பாதுகாத்து வச்சிருந்த எங்களோட சொத்து. இதை உங்களுக்கு ஒப்படைக்கிறதுக்காக தான் நான் கொண்டு வந்தேன். நான் இந்த மாதிரி எந்த தங்கத்து மேலேயும் ஆசைப்பட்டது கிடையாது. அப்புறம் இதெல்லாம் உனக்கு சொந்தமான பொருட்களாச்சே. என்னால் இந்த பொருட்களை ஏற்றுக்கவே முடியாது. இதை எடுத்துட்டு போ.
அந்த மனுஷன் தன்னோட பானையை எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு திரும்பி போயிட்டாரு. இந்த மாதிரி இன்னும் நிறைய பேருங்க வந்தாங்க. அப்புறம் ராஜாவை சந்தோஷப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா ராஜா சந்தோஷமாகவே இல்லை.
எனக்கு என்ன தோணுதுன்னா என்னால் எப்பவும் சந்தோஷப்பட முடியாதுன்னு தோணுது.
அப்பதான் ஒரு சமையல்காரர் ராஜாவோட தர்பாருக்கு வந்தாரு.
இல்லை மகாராஜா, அப்படியெல்லாம் கிடையாது. நான் உங்களை சந்தோஷப்படுத்துவேன்.
என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்போ நீ என்ன கொண்டு வந்திருக்க?
நான் எதையும் எடுத்துகிட்டு வரல மகாராஜா. அதுக்கு பதிலாக நான் உங்களை என் கூட கூட்டிகிட்டு போகணும்னு தான் ஆசைப்படுறேன். நீங்கள் என்னோட வேண்டுதலை ஏற்றுக்கங்க. அப்புறம் தயவு செஞ்சு என் கூட வாங்க.
என்னை எங்கே கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்படுற?
நான் உங்களை என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் மகாராஜா.
ஆனால் எதுக்கு? அப்படி என்ன இருக்கு? என்ன உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனால் நான் சந்தோஷப்படுவேனா?
நான் எதை உங்களுக்கு காட்டணும்னு ஆசைப்படுறேனோ அதை என்னால் இந்த இடத்துக்கு கூட கொண்டு வர முடியும் மகாராஜா. ஆனால் அதை நீங்கள் ஏற்றுக்கிறதுக்காக ஒருவேளை நீங்கள் என்னோட வீட்டுக்கே வந்தீங்கன்னா அப்போ எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் மகாராஜா. அது மட்டும் இல்லாமல் அந்த பொருளை இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ஆறி போய் சுவை இல்லாமல் போயிடுமே.
அப்படியா? இதுதான் விஷயமா? சரி, நான் உன் கூட வர்றதுக்கு தயாராக இருக்கேன்.
அந்த சமையல்காரர் ராஜாவை தான் கூட தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க அவரு விதவிதமான சுவையான உணவுகளை செஞ்சு வச்சிருந்தாரு. அதுல சுவையான உணவுகளோட மணமணக்க வாசனை வந்துட்டு இருந்தது. அந்த சமையல்காரர் ஒவ்வொன்னா ராஜாவுக்கு கொண்டு வந்து உணவு பரிமாறினாரு.
இந்தாங்க மகாராஜா, இன்னும் சாப்பிடுங்க. இது எல்லாத்தையும் நான் என்னோட கைகளாலேயே செஞ்சேன். நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, மனுஷங்களோட மனசுக்குள்ளே போகிற வழி அவங்க வாயிலையும் கண்கள்லையும் தான் இருக்குமா.
ராஜாவுக்கு ரொம்ப பசியா இருந்தது. அதனால அவர் ரொம்ப ஆனந்தமா எல்லா உணவுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சாரு. இன்ன வரைக்கும் ராஜா எப்பவுமே இந்த அளவுக்கு சுவையான உணவுகளை சாப்பிட்டது கிடையாது. ராஜாவுக்கு அந்த சமையல்காரர் கையால செஞ்ச உணவுகள் எல்லாம் உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ராஜா இந்த உணவை சாப்பிட்டுட்டு மனசார சந்தோஷமாயிட்டாரு.
இன்னைக்கு நீ என்னை முழு மனசோட சந்தோஷப்பட வச்சிட்ட. அதனால நான் உன்னை இந்த கீர்பூரோட ராஜாவா அறிவிக்கிறேன்.
இது என்னுடைய சௌபாகியம் மகாராஜா. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
ஒரு விஷயம் கேளு.
ஆ மகாராஜா, சொல்லுங்க.
ராஜா ஆனதுக்கு அப்புறமா கூட உன்னால் எனக்கு இப்படி சுவையான உணவுகளை கொடுக்க முடியுமா?
ஆ மகாராஜா, கண்டிப்பாக கொடுப்பேன்.
நான் உண்மையை சொல்லணும்னா இது வரைக்கும் நான் எங்கேயும் ராஜா அரண்மனை விருந்துகளில் கூட இந்த மாதிரி உணவை சாப்பிட்டதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட அரண்மனையில் இருக்கிற சிறந்த சமையல்காரங்க கையில் கூட இப்படி ஒரு ருசியை நான் பார்த்ததில்லை. அது உன்னோட கைகளில் இருக்கு. வா, இப்போ நீ என் கூட வா.
இப்ப ராஜா அந்த சமையல்காரரை தன்னோட ராஜா அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்தாரு. அப்புறம் அவர் தன்னோட கையாலேயே அவருக்கு முடி சூட்டினாரு. அப்புறம் அவரை ராஜ சிம்மாசனத்துல உட்கார வச்சு ராஜ அபிஷேகம் பண்ணாரு.
இன்னைக்கு அப்புறம் நீ தான் இந்த கீர்பூரோட புது ராஜா. இப்போ நான் இந்த ராஜ்யத்தோட முழு பொறுப்புகளையும் உன் கையில் ஒப்படைக்கிறேன்.
சமையல்காரர் என்னமோ கீர்பூரோட ராஜாவா ஆயிட்டாரு. இருந்தாலும் அவர்கிட்ட அதே அடக்கமும் எளிமையும் இருந்தது.
அவரு தன்னோட ராஜ தர்பாருக்கு தன்னோட கையாலேயே உணவு சமைப்பாரு. அதனால ராஜ்யத்துல வேலை செய்யறவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இந்த பெரிய ராஜ்யத்துக்கு ராஜாவாகணும்னு உங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் ரெண்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கூட மகாராஜாவுக்கு ஒரு வாரிசு கிடைக்கல.
ஆ கண்டிப்பாக என்னோட விதி நல்லா தான் இருக்கு. அதை விட நல்ல விஷயம் என்னென்னா என்னோட கையில் இருக்கிற ருசி தான். அதுக்கு தான் எல்லாருமே அடிமையாச்சே.
அதை விட பெரிய விஷயம் உங்களோட எளிமைத்தனம். ஒரு ராஜாவானதுக்கு அப்புறம் கூட நீங்க அதே மாதிரி இருக்கீங்க. ராஜாவாகிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி.
இது எல்லாமே உங்கள் எல்லாரோட பாசம்தான் மகாராணி. அப்புறம் நான் எப்பவும் உங்களோட பாசத்துக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டே இருப்பேன் தெரியுமா?
இன்னைக்கு நானும் மகாராஜாவும் ஐம்பது வருஷத்தை கடந்துட்டோம். இன்னைக்கு உணவுகள் ஏதாவது வித்தியாசமா பண்ண முடியுமா?
ஆ ஆ கண்டிப்பாக மகாராணி. நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ நான் அதே மாதிரி சாப்பாடை செஞ்சு கொடுக்குறேன்.
இன்னைக்கு என்ன சமையல்னு நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எது விருப்பமோ உங்க விருப்பப்படியே நீங்க செய்யலாம். அப்புறம் இன்னைக்கு இந்த விருந்து உங்க சார்பா நீங்க எங்களுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய பரிசா இருக்கணும்.
சரிங்க மகாராணி, நான் உங்களுக்கும் மகாராஜாவுக்கும் ரொம்பவே சிறப்பான அப்புறம் சுவையான பரிசுகளை கொடுக்குறேன்.
சமையல்காரர் ராஜா இன்னைக்கு நாளோட ஆரம்பத்திலேயே சமைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் ரொம்ப உழைப்போடையும் மனசார சமையலை செஞ்சாரு. அப்புறம் ராத்திரி ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் சமையலெல்லாம் சமைச்சு தயாரா வச்சுட்டாரு. அப்புறம் அரண்மனைக்கு போய் விருந்துக்கு வர சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டாரு.
விருந்துக்கு எல்லா ஏற்பாடுகளும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் எல்லாருமே வாங்க, வந்து விருந்தை கொண்டாட ஆரம்பிங்க.
ராணி அப்புறம் மகாராஜாவோட சேர்ந்து மந்திரிகள் அப்புறம் தர்பார்ல இருக்கிறவங்க அருமையான சாப்பாடை சாப்பிட்றதுக்கு உணவு பரிமாறுற அறைக்கு வந்தாங்க. அப்புறம் சமையல்காரர் ராஜா எல்லாருக்கும் அவரோட கையாலேயே சாப்பாடை பரிமாறினாரு. உங்களுடைய இந்த விருந்தை நான் வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேன். நான் இது வரைக்கும் இப்படி ஒரு பரிசை வாங்கினதே கிடையாது.
இது என்னோட சௌபாக்கியம் மகாராணி. அதாவது எனக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் உபகாரம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கே.
ராணி அப்புறம் மகாராஜாவோட சேர்ந்து தர்பாரை சேர்ந்தவங்க எல்லாரும் வயிறார சாப்பிட்டாங்க. கீர்பூர் ராஜ்யத்துல எல்லாமே நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. ஆனா திடீர்னு எதிரி தன்னோட படைகளை கூட்டிக்கிட்டு கீர்பூர் ராஜ்யத்தை தாக்க வந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. ஆனா ராஜா சமையல்காரர் எந்த ஒரு பயமும் இல்லாம தனி மனிதனா எதிரியே எதிர்கொள்ள போயிட்டாரு.
இது என்ன ராஜா, நீ தனியா, அதுவும் ஒரு ஆயுதம் கூட இல்லாம எங்க கூட போர் புரிய வந்திருக்கியா? என்ன உன்னோட சேனைகள் பயந்து போய் ஓடி போயிட்டாங்களா?
இல்லையே, என்னோட சேனைகள் இங்கேருந்து பயந்தும் ஓடலை. அப்புறம் நான் உங்கள் கூட சண்டை போடுறதுக்கும் இங்கே வரல.
அப்படின்னா நீ சண்டை போடாமையே தோல்வியை ஒத்துக்க வந்திருக்கியா?
இல்லை, விஷயம் அப்படியும் கிடையாது. நான் என்ன யோசிச்சேன்னா, நீங்கள் ரொம்ப தூரத்துல இருந்து நடந்து யாத்திரை பண்ணி வந்திருக்கீங்க, ரொம்ப களைச்சி போயிருப்பீங்க. நீங்கள் எதுக்காக இந்த யுத்தம் பற்றின விஷயத்தை மறந்துட்டு ஓய்வெடுக்கக்கூடாது? அப்புறம் நான் உங்களுக்காக என்னோட கைகளாலேயே சுவையான உணவுகளை செஞ்சு கொடுக்குறேன்.
நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க ராஜா? நீ உன்னோட எதிரிகளுக்கு சாப்பாடு செய்வியா? அதுவும் உன்னோட கைகளால்? இதில் உன்னோட சதி எதுவும் கிடையாதுல்ல?
ஆ, நான் என்னோட கைகளாலேயே உணவுகளை செய்வேன். அப்புறம் நான் உங்களை என்னோட எதிரியாக நினைக்கிற வரைக்கும் நீங்கள் என்னோட எதிரி கிடையாதுல்ல. அப்புறம் இதில் என்னோட எந்த சதியும் கிடையாது. நீங்கள் என்ன முழுசாக நம்பலாம்.
எதிரி ராஜா உண்மையிலேயே ரொம்ப தூரத்துல இருந்து வந்ததுனால ரொம்ப பசியோட இருந்தாரு. அதனால அவர் தன்னோட படைகளை கூட்டிக்கிட்டு ராஜா சமையல்காரர் கூட அவரோட அரண்மனைக்கு வந்துட்டாரு. அங்க ராஜா சமையல்காரர் தன்னோட கையால எல்லாருக்கும் சுவையான உணவுகளை சமைச்சுக்கிட்டு இருந்தாரு.
நீங்கள் இந்த உணவுகளில் விஷத்தை எதையும் கலந்து வைக்கலல்ல?
சமையல்காரர் ராஜா அவங்க முன்னாடி அவர் செஞ்ச உணவுகளை முதல்ல அவர் சாப்பிட்டு காட்டினாரு. அதனால எதிரி ராஜாவுக்கு இந்த சந்தேகமும் விலகிடுச்சு. அதுக்கப்புறம் எதிரி ராஜா ரொம்பவே ஆனந்தத்தோட பல முறை சுவையான உணவுகளை கேட்டு கேட்டு வயிறார சாப்பிட்டாரு.
எங்களுக்கு உங்கள் கைகளால் செஞ்ச உணவு ரொம்பவே பிடிச்சிருக்கு மகாராஜா. அப்புறம் உங்களோட இந்த சேவையை பார்த்துட்டு என்னோட யுத்த ஆலோசனையை நான் விட்டுட்டேன். உங்கள் கூட நட்பாக இருக்கணுன்ற முடிவை நான் இப்போ எடுத்திருக்கேன்.
இது போல தன்னுடைய சமைக்கிற குணத்தால, அப்புறம் தன்னுடைய எளிமை, அப்புறம் புத்திசாலித்தனத்தால ராஜா சமையல்காரர் பல யுத்தங்களை தடுத்து நிறுத்தி தன்னோட எதிரிகளையும் தன்னோட நண்பர்களை ஆக்கிக்கிட்டாரு. அதனால அவர் உலகம் முழுக்க சமையல்காரர் ராஜாங்கிற பேர்ல பிரபலமானாரு.
Koo Koo T V.